தேவனே இன்று என்னை உருமாற்றும். செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி. நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சுதந்திரம். சங்கீதம் 119, 111. உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன், அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி. வாசிக்க வேண்டிய பகுதி 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரை. இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு பொந்து, கலாத்தியா, கப்பத்தோக்கியா, ஆசியா, பித்தினியா தேசங்களிலே சிதறி இருக்கிறவர்களில் பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது: கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள். என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். ஆமேன். ஆஸ்திகளை சுதந்தரிப்பது மகிழ்ச்சியான ஒரு காரியம். ஒருவரும் இதில் கொஞ்சமும் அலட்சியமாய் இருக்க மாட்டார்கள். சுதந்தரிப்பது இதற்கு முன் இன்னொருவரின் பிரயாசத்தின் பலன். சுதந்திரத்தை பகிர்ந்து கொள்வது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வது. நமக்கும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நித்திய சுதந்திரம் உண்டு. சிலுவையிலே அவர் செலுத்தின விலைக்கிரயத்தினால் அது நமக்குரியதாக இருக்கிறது. அவர் சந்தோஷமாக அந்த விலைக்கிரயத்தை செலுத்தினார். அழியாததும் மாசற்றதும் வாடாததுமான மற்றும் நமக்காக தேவனால் காக்கப்பட்டிருக்கிற சுதந்திரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அத்தனை ஆசீர்வாதங்களும் வேத புத்தகம் என்னும் ஒரே புத்தகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. தேவன் தன்னுடைய மக்களுக்காக எழுதி வைத்த ஏற்பாடு அல்லது உயில்தான் தேவனுடைய வார்த்தை. எவ்வாறு ஒருவரது உயில் அவர் மரித்த பின்பே வல்லமை பெறுகிறதோ, அதேபோல் இயேசுவின் மரணம் நமக்காக அந்த ஆணையை நமக்கென உறுதிப்படுத்தியது. தேவனுடைய குடும்பத்தில் பங்காயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இது உரியதாக இருந்தது.
நாம் அதனை நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கைக்கென்று அதனை உரிமையோடு அறிக்கையிடும்போது நாம் அதன் பலன்களை உரிமையாக்கி கொள்ள துவங்குகிறோம். ஒரு மனிதன் போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று பொக்கிசம் நிறைந்திருக்கிற நிலத்தை கொள்வது போல வேத வசனத்தின் மீது நம் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். அப்பொழுது அதிலுள்ள அனைத்தும் உயிர் பெற்று உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் வாழ்க்கைக்குள் கடந்து வருகிறது. வேதாகமத்தை உங்களது கரங்களில் கொடுப்பதற்காக தேவன் பயன்படுத்திய பாத்திரங்கள் செலுத்திய விலைக்கிரயம் எத்தனை அதிகம் என்பதை சிந்தித்து பாருங்கள். இதை உங்களுக்கு தர கிறிஸ்து சிந்தின இரத்தத்தை எண்ணி பாருங்கள். நன்றியுள்ளவர்களாய் நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை அடைந்து கொள்வோமாக. ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.